வணக்கம் என் இனிய அன்பு நெஞ்சங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுதான் எங்களோட வளர்ச்சிக்கு உதவும். நன்றி. வாங்க.
அன்பார்ந்த வானவில் யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஏபி ஸ்ரீனிவாசன். வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நண்பர்களே, தமிழகத்திலே 9 மாவட்டங்களுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சியும் கட்சி சார்ந்தும் கட்சி சாராமலும் இரண்டு பிரிவாக தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சியும் போட்டியிடுகின்றன. தன்னுடைய கொள்கைகளை சொல்லி அவர்கள் வாக்கு சேகரிக்கிறார்கள். யார் வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நாம் தமிழர் கட்சியும் போட்டியிடுது. அவங்களுடைய பிரச்சாரத்தில் என்ன கருத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இதுவரைக்கும் அவங்களுடைய சொல்லி வந்த கருத்தை தான் 1950கள்லேயே 1960கள்லேயே அண்ணாதுரை சொன்னது, அடைந்தால் திராவிட நாடு அல்லையேல் சுடுகாடு என்று சொன்ன பிறகு, நேருனுடைய ஒரு அறிக்கைக்கு பிறகு அந்த திராவிட நாட்டு கொள்கையை கைவிட்டு விட்டு அவர்கள் ஜனநாயகத்தில் இணைந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும்.
நான் ரெடி, நீங்க ரெடியா?
ஆனால் அதைவிட ஒரு அடி மேலாக வலுவாக அவர்கள் திராவிட நாடு என்று சொல்கிற சொல் பதத்தை நீக்கிவிட்டு கண்டிப்பாக தமிழ்நாடு என்றால் அது தனிநாடு என்கின்ற நிலையிலே சீமானுடைய பேச்சு, நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய பேச்சு அமைந்திருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை மத்திய மாநில அரசுகள் கண்டிப்பாக இதை கண்காணிப்பில் கொள்ள வேண்டும். எப்படின்னா, சங்கரன்கோயிலில் பேசியிருக்கிறார் அவர். 26,000 ஜனத்தொகை கொண்ட ஒரு நாடு, சின்ன நாடு, சுதந்திரம் பெற்று தனியாக வாழ்கிறது. 40 லட்சம் பேர் கொண்ட ஜனத்தொகை கொண்ட ஒரு நாடு தனி நாடாக இயங்குகிறது. ஆமாம், 1 கோடி பேர், 2 கோடி பேர் அரபு நாடு தேசங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பெரும்பாலான தேசங்களில் 5 கோடிக்கு குறைவான ஜனத்தொகை தான் இருக்குது. அதுக்காக என்ன சொல்ல வர்றீங்க? தமிழ்நாட்டை பிரிக்க வேண்டும் என்றது உங்களுடைய கொள்கையா? சீமான் அவர்களே பதில் சொல்லுங்கள். உங்களுடைய கொள்கை அதுவாயின் நாளைக்கே தமிழ்நாடை தனியாக பிரித்து கையில் கொடு என்கின்ற கோஷத்தை முன்வையுங்கள். சட்டம் என்ன செய்கிறதோ அதை செய்யட்டும். பம்மாத்து வேலையெல்லாம் காமிக்கக்கூடாது. நீ பெரிய என்னமோ ஒரு பேச்சாளர் மாதிரி தேச பிரிவினைவாத கருத்துக்களுக்கு இடம் அளித்தால், அழிச்சிக்கிட்டு தான் இருக்கீங்க. மாநில அரசு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது, மத்திய அரசும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா ஆரம்ப நிலையில் இவங்க யார் ஓட்டை பிரிப்பாங்கன்னு சொல்லி காங்கிரஸ் செஞ்ச அதே வேலையை பாஜகவும் செய்யக்கூடாது. அகாலித்தளமும் சிரோன்மணி பிரபந்த கமிட்டி நண்பர்களும் பிந்திரன்வாலேவும் அவர்கள் அகாலி தளத்தினுடைய ஓட்டுகளைத்தான் பிரிப்பார்கள் என்று பிந்திரன்வாலையை இந்திரா காந்தி ஆதரித்தார். அதனுடைய விளைவு என்னவாயிற்று என்று தெரியும். பஞ்சாப் ரணகளமானது, இரத்த சகதியில் நனைந்தது. ஜம்மு காஷ்மீரிலே நேரு கொடுத்த வாக்குறுதி என்னவாயிற்று? இதுவரைக்கும் நரேந்திர மோடி வருகின்ற வரையிலும் அந்த மாநிலம் என்ன நிலையிலே இருந்தது? இரத்த சகதியிலே நனைந்து கொண்டிருந்தது. அந்த கோப்புக்கு அவர் அந்த வருகைக்கு சீமான் அழைப்பு விடுக்கிறார். ஒரு விஷயம், 40,000 பேர் விடுதலை புலிகள், 1,00,000 பேர் இலங்கை இராணுவத்தினர், 30 வருஷ போராட்டம், கடைசியில் மிஞ்சியது கல்லறைகள் தான். கண்ணீரும் கம்பளையுமாக நினைவுதான். இன்றைக்கு நரேந்திர மோடி இந்தியாவில் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அவர்களுடைய இலங்கை தமிழருடைய வாழ்க்கையிலே சுபிட்சம் பிறந்திருக்கிறது. இவர் அங்கே அரசியல் செய்வார் என்று பார்த்தால் தமிழகத்தை தனியாக பிரிக்க வேண்டும் என்ற கொள்கையிலே அவர் முன்னெடுத்து செல்வாரேயானால் மத்திய அரசாங்கமும் உளவுத்துறையும் என்ன செய்து கொண்டிருக்கிறது? மாநில அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகளைத்தான் பிரிப்பார்கள் என்ற அரசியல் கணக்கு தேவையில்லை நண்பர்களே. இது என்னுடைய கருத்து. மத்திய அரசு உடனடியாக சீமான் மீது நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். அவர் சொல்றாரு, சின்ன சின்ன நாடுகள்லாம் இயங்குதே, 10 கோடி தமிழன் இருக்கிறான், அவனுக்குன்னு ஒரு நாடு கிடையாது. ஏன் அதை விட குறைவான இருக்கிற நாடுகள்லாம் இணைஞ்சு வாழுதே, அத்தனை பேருக்கு நாடு கொடுத்தாச்சா? கன்னடத்துக்காரனுக்கு தனி நாடு இருக்கா? மலையாளத்துக்காரனுக்கு தனி நாடு இருக்கா? என்னடா கோரிக்கை உன்னுடையது? என்ன கொள்கையை முன் வைக்கிற? தனியாக பிரித்து நாடு கொடுத்துட்டா அது சீமான் தலைவராயிட்டா ஓஹோன்னு இந்த நாட்டை மாற்றிடுவியா? பேச்சுக்கும் மேடை பேச்சுக்கும் நடைமுறை வாழ்க்கைக்கு நிறைய வித்தியாசம் இருக்கிறது. சீமான் புரிந்து கொள்ளவில்லை. ஏதோ பெரிய தாதா டைப்பில் அவருடைய பேச்சுக்கள் அத்தனையும் கற்கு மட்டை கொண்டு அடிப்பேன், அதை வச்சு விளாடுவேன், சிரிப்பேன், இதே வேலையை அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
கூடாது. எப்படி தருவேன்? அப்புறம் எப்படி பணம் கிடைக்கும்? எப்படி வாங்குவேன்? உன் மாமனா உட்காந்துருக்கேன், உன் அப்பனா உட்காந்துருக்கேன், கொடுக்குறேன்.
இது சாத்தியமில்லை.
அவ்வளவுதான்.
மத்திய அரசு அவர் மீது தேச துரோக வழக்கை பதிவு செய்ய வேண்டும்.
போறான். இந்த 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 தானியங்கி பணம் கொடுக்குற மிஷினுக்குள்ள போறான்.
10 ஆண்டு காலம் அவர் கம்பி என்ன வேண்டும். நாம் தமிழர் கட்சியை தடை செய்ய வேண்டும். இது பொதுமக்களுடைய கோரிக்கை. தொடர்ந்து அவரை மக்கள் களத்தில் மக்கள் பணியில் அவரை அனுமதிக்கக்கூடாது. தமிழகத்திலே இயங்க அவரை அனுமதிக்கக்கூடாது. இது என்னுடைய கோரிக்கை. மத்திய அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்றி நண்பர்களே.
நீங்க வாங்க பூர்ண வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.